Taste Daily. Taste the Daily.
ஓம் குரு சீரோ பிக்ஷுவே விக்னேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஸ்ரீகிருஷ்ண ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே பரமேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஒளி சரீர ரூபா, ஓம் குருநாதரே சரணம், ஓம் குருதேவரே சரணம், ஓம் குருதேவராஜ சீரோ பிக்ஷுவே சரணம் சரணம் சரணம். ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இது வந்து நான்கு வருடங்கள் இந்த ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு நிலையில் நம்ம நான்கு வருடங்கள் முடிவடைந்து ஐந்தாவது வருடத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கின்றோம். அதற்காக மெகா தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கும் இதில் பணிபுரிகின்ற எல்லா ஊழியர்களுக்கும் இதை பார்த்து பயின்று பலனடைகின்ற ரசிக பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்களே, ஆரோக்கியம் நம் கையில், அதான் நமது லட்சியம். அப்போ இந்த ஆரோக்கியம் நம் கையில் அப்படின்னா அதற்குரிய பயிற்சிகளில் நம்ம யோக கலைகளில் கடினமான ஆசனங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு எல்லா வயதினருக்கும் ஏற்ற எளிமையான யோகாசனங்கள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானம், உணவில் ஒழுக்கம், இப்படி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு வர்றோம். லட்சக்கணக்கான மக்கள் உலகெங்கும் இருந்து இதை பார்த்து பயன பயனடைந்து வருகின்றார்கள். அந்த வகையில் இந்த ஐந்தாம் ஆண்டு தொடக்க விழாவில் எல்லோருக்குமே உகந்த எளிமையான ஒரு யோகா, ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய எளிமையான முக்கியமான முத்திரைகள் ஒரு ஐந்து முத்திரைகள் பார்க்க போகிறோம். எளிமையான நாடி சுத்தி பார்க்க போகிறோம். ஒரு சின்ன தியான பயிற்சி பார்க்க போகிறோம். இதனை ஒவ்வொருவரும் சிறியவர் முதல் பெரியவர் வரை தினமும் காலை மாலை அழகாக பயிற்சி பண்ணிட்டு வாங்க. ஒரு பத்து நிமிடம் தான் ஆக போகுது. அந்த பத்துலேருந்து பதினைந்து நிமிடத்துக்குள் நம் உடல் உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும், குறிப்பாக ராஜ உறுப்பான இதயம், நுரையீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, கல்லீரல், மண்ணீரல் போன்ற உறுப்புகளுக்கு நல்ல சக்தி கிடக்க கொடுக்கக்கூடிய முத்திரைகளை பார்க்க போகிறோம். எளிமையான நாடி சுத்தி பார்க்க போகிறோம். உடலில் இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய அற்புதமான ஒரு எளிமையான பயிற்சி. இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு தொற்று கிருமி வைரஸ் தாக்காமல் நுரையீரலை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய எளிமையான நாடி சுத்தி பார்க்க போகிறோம். மன அழுத்தம் நீக்கி மன அமைதியோடு வாழ்கின்ற எளிமையான ஒரு தியான பயிற்சி பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு நாற்காலியில் அமர்ந்து மன அழுத்தம் நீக்கி மன அமைதி தருகின்ற சின்முத்திரை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நாற்காலில் அமர்ந்துக்கிடணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி.
நேயர்களே, இப்போ சின்முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல், பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதில் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை தியான முத்திரை செய்ய போகிறாங்க. இடதுகை கீழே வலதுகை மேலே, ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை அப்படியே மடியில் வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருக்கும். ராஜ உறுப்பான இதயம், இதய வால்வுகள் நன்றாக இயங்கும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மன அழுத்தம் அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் இந்த முதிரையில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க. கட்டை விரல் உள்ளே வச்சுக்கோங்க, நாலு விரல் அப்படி மடிச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த ஆதி முத்திரையை எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒருக்க டூ மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம். உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்க முடியும். இரத்த அழுத்தம் சமமாக இருக்கும். மன அமைதி கிடைக்கும். தன்னம்பிக்கை கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, என்னுடைய மையத்தில் கட்டை விரல். முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். ஒரு த்ரீ டைம்ஸ் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
Then normal breathing. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். தைராய்டு, பேராதைராய்டு நன்றாக இயங்கும். கழுத்து வலி, காது வலி நீக்கக்கூடியது. இதய துடிப்பு சீராக இருக்கும். இதய வால்வுகள் மிகச் சிறப்பாக இயங்கும். பிசிஓடி நீர்க்கட்டிகள் பெண்களுக்கு வராமல் பாதுகாக்கக்கூடிய முத்திரை. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு எளிமையான நாடி சுத்தி பண்ண போகிறாங்க. இடதுகை சின்முத்திரை. பெருவிரல்னால வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து முறை நிதானமாக பயிற்சி பண்ணிக்கிடணும். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட் நாசில், வலது நாசிலே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பொறுமையாக பயிற்சி பண்ணிக்கணும். இப்போ இடதில் இழுத்து வலது ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க பெருவிரல்னால. லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க மெதுவாக. லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. திருப்பி லெஃப்டில் இன்ஹேல் பண்ணுங்கள். லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். திருப்பி லெஃப்டில் இன்ஹேல் பண்ணுங்கள். ரைட்டில் மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படி மாற்றி பண்ணுங்கள். வலதில் இழுத்து இடது, லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மூச்சை உள்ளழுங்க. ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. திருப்பியும் ரைட்டில் இன்ஹேல் பண்ணுங்கள். ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கிடணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாய் விசில் மாதிரி வச்சுக்கோங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்கு வழியாக மூச்சு வெளியே விடுங்க. திருப்பியும் வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்கு வழியாக மூச்சு வெளியே விடுங்க.
இந்த மாதிரி பத்து முறை நிதானமாக பண்ணிக்கிடணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது ஆழ்மனதை தலைவெளி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ், மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ், மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இடதுகை வெளித்தசைகள் relax deeply. Just outer parts of our muscles deeply relax, மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வலி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஐந்து நிமிடம் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை கூர்ந்து தியானிக்கவும். நேர்களே, இன்றைக்கு நம்ம பார்த்த இந்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சியை காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடல் உள்ளுறுப்புகள் அனைத்தும் மிகச் சிறப்பாக இயங்கும். மன அமைதி கிடைக்கும். ராஜ உறுப்பான இதயம் மிகச் சிறப்பாக இயங்கும். இதய வால்வுகள் நன்றாக இயங்கும். உச்சி முதல் பாதம் வரை, தலை முதல் கால் வரை உடல் வெளித்தசைகள், உடல் உள்ளுறுப்புகள் சிறப்பாக இயங்கும். நேர்களே, ஆரோக்கியம் நம் கையில். முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இந்த ஐந்தாம் ஆண்டு தொடக்க விழாவிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப்பையும் தொடர்ந்து பாருங்கள். அதில் எல்லா வகையான இதுவரைக்கும் நம்ம எடுத்த அனைத்து நிகழ்வுகளும் அதில் பதிவிடப்பட்டுள்ளன. அதையும் பார்த்து பயின்று வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.